Assalamu Alaikum warhmathullahi wa barakaathuhu. Islamum Nabivaliyum channel மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்க வாய்ப்பளித்த ஏக இறைவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கூற்று: எந்த மனிதர் என்னுடைய வார்த்தையை கேட்டு அதை மனதில் பதிய வைத்து அதன்படி செயல்பட்டு மேலும் என்னுடைய வார்த்தையை கேட்டது போன்று மற்றவர்களுக்கும் எத்தி வைக்கிறாரோ அவருடைய வாழ்க்கையை அல்லாஹ் செழிப்பாக்கி வைப்பானாக. அதனால் நாம் கற்றுக்கிட்ட விஷயங்களை நாம் மற்றவங்களுக்கு எத்தி வைப்போம். இந்த மாதிரி எத்தி வைக்கிறதுனால அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையை செழிப்பாக்கி வைப்பான். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் இன்ஷா அல்லாஹ் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலை மாலை ஓதக்கூடிய துவாக்கள் வரிசையில் நான்காவதாக ஓதக்கூடிய துவா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். காலை மாலை ஓதக்கூடிய துவாக்களில் ஏற்கனவே நான் 3 துவாக்களை அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அந்த துவா என்னென்னு பார்க்க விருப்பப்படுறவங்க என்னோட சேனலில் போயிட்டு பிளேலிஸ்ட்டில் காலை மாலை துவாக்கள்னு இருக்கும், அதில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவையும் இந்த துவாவோட சேர்த்து ஓதிக்கோங்க. காலை மாலை துவாக்களை நாம் ஏன் ஓதணும் அப்படின்னா, இன்றைக்கி காலகட்டத்தில் நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். நம்மளை சுற்றி ஏகப்பட்ட ஆபத்துகள், பலவிதமான முசீபத்துகள், எதிர்பாராத விபத்துகள், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? இந்த காலை மாலை துவாக்களை நம்ம தொடர்ந்து ஓதிட்டு இருந்தோம்னா அல்லாஹ் தஆலா எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் முசீபத்திலிருந்தும் எல்லா விதமான சைத்தானின் தீங்கிலிருந்தும் நமக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுப்பான். அதுக்காக தான் இந்த காலை மாலை துவாக்களை ஓதி வரணும். இந்த துவாக்கள் ஓதுறதுக்கு நமக்கு அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் தான் ஆகும். இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாருமே நேரம் ஒதுக்கி இந்த துவாக்களை ஓதி வருவோம். வாங்க இப்போ அந்த நாலாவது துவா என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த துவாவை யார் ஒருத்தர் காலையில் ஓதுறாங்களோ அவங்களுக்காக அல்லாஹ் தஆலா 70,000 மலக்குமார்கள் நியமிக்கிறான். எதுக்காக அப்படின்னா நமக்காக துவா செய்ய. இந்த துவாவை காலையில் ஓதிட்டோம் அப்படின்னா நமக்காக அல்லாஹ் தஆலா 70,000 மலக்குமார்களை துவா செய்வதற்காக நியமிக்கிறான். அந்த மலக்குமார்கள் நமக்கு சாயந்தரம் வரைக்கும் ரஹமத்துல அனுப்பிக்கிட்டே இருப்பாங்களாம். அதே மாதிரி மாலையில் ஓதணும் அப்படின்னா அடுத்த நாள் காலை வரைக்கும் நமக்காக அந்த மலக்குமார்கள் துவா செய்கிறாங்க, ரஹமத்தில் அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தர் 2 பேர் இல்லை, 70,000 பேர்கள் நமக்காக துவா செய்கிறாங்க. அதுவும் மனிதர்கள் கிடையாது, மலக்குமார்கள். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த துவாவை நம்ம கண்டிப்பாக காலையிலையும் மாலையிலையும் ஓதி வரலாம் தானே. இந்த துவா சூரத்துல் ஹஸ்ரில் இருக்கிற 22, 23, 24வது வசனங்கள். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹா இல்லாஹுவ ஆலிமுல் கைபி வஸ்ஷஹாதத்தி ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹா இல்லாஹுவல் மலிக்குல் குத்தூசுஸ் சலாமுல் மூமினுல் முஹைமினுல் அசீசுல் ஜப்பாருல் முத்தகப்பிர். சுபஹானல்லாஹி அம்மா இஷ்ரிகூன். ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் உல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மாஃபிஷ் ஸமாவாத்தி வல் அர்லி வஹுவல் அசீசுல் ஹக்கீம். இதனுடைய பொருள், அந்த அல்லாஹுவை தவிர வேறொரு நாயனில்லை. அவன் ரகசியத்தையும் பரகசியத்தையும் நன்கு அறிவான். அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அந்த அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்கு உரியவன் வேறொருவனும் இல்லை. அவன்தான் மெய்யான அரசன், பரிசுத்தமானவன், சாந்தியும் சமாதானமும் அளிப்பவன், அபயம் அளிப்பவன், இரட்சகன், யாவரையும் மிகைத்தவன், அடக்கி ஆளுபவன், பெருமைக்கு உரியவன். இவர்கள் கூறும் இணை துணைகளை விட்டு அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். அந்த அல்லாஹுத்தான் சிருஷ்டி கர்த்தா. அவனே சிருஷ்டிகளை ஒழுங்கு செய்வோன், உருவத்தை அமைப்போன். அவனுக்கு வெகு அழகிய பல திருநாமங்கள் இருக்கின்றன. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவையாவும் அவனையே துதி செய்கின்றன. அவன் யாவரையும் மிகைத்தோன், ஞானமுடையோன். இந்த காலை மாலை துவா 4 ஏற்கனவே இருக்கக்கூடிய 3 துவாக்களோட சேர்த்து ஓதி வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா இந்த துவாவோட நன்மைகள் எல்லாத்தையும் நமக்கு தர்றதுக்கு அருள் புரிவானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தீன் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Islamum Nabivaliyum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Assalamu Alaikum warhmathullahi wa barakaathuhu.